போகம் நல்லா விளையக்கூடிய விவசாய நிலங்களை ஏன் எடுக்கிறீங்கன்னு சண்டை போட்டு அதை அப்படியே தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்ப 1700 ஏக்கர்ல 700 ஏக்கர் போதும்னு சொல்லியிருக்காங்களாம். சரி, அறிவுசார் இந்த சிட்டியை கொண்டு வந்து என்ன பண்ண போறாங்க? பெரிய பெரிய ஃபாரின்ல இருந்து பல்கலைக்கழகம்லாம் கொண்டு வர போறாங்களாம், காலேஜ். இந்த ஃபாரின் காலேஜ்ல போயிட்டு நமக்கு முதல்ல சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? ஜெர்மன் தெரியுமா? ரஷ்யன் தெரியுமா? எல்லா வெளிநாட்டு லாங்குவேஜ் எல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்டுட்டு பாதி சமயம் உங்களுக்கு தகுதி இல்லை, திறமை இல்லைன்னு காலேஜ்ல எடுக்க மாட்டாங்க. இப்படிதானே பண்ணாங்க. வேலை கொடுக்குறேன்னு சொல்லி தானே இடத்த வாங்கினாங்க. கடைசியில அந்த வேலையும் கொடுக்கல. அதே போலதான் இந்த அறிவுசார் சிட்டி கொண்டு வந்தாங்கன்னா படிப்புக்கு எந்த விதத்திலையுமே இந்த இடத்தை கொடுத்த விவசாயிகளுக்கு எந்த ஒரு நல்லதுமே இந்த அரசாங்கம் செய்ய போறதே இல்லை. இதே மாதிரிதான் ரெண்டு ஊரு, நிறைய ஊருக்கு தமிழ்நாடு முழுக்க. உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஊரு உங்களுக்கு சொல்றேன் நான். உங்க எல்லாருக்கும் தெரியுமா? நீங்க வந்து சென்னைக்கு பக்கத்துல இருக்கிறீங்க. சென்னைக்கு மிக அருகில் தானே நம்ம இருக்கிறோம். எங்க கும்மிடிப்பூண்டி. அதே மாதிரி சென்னைக்கு மிக அருகில் ஒரு ஊர் இருக்குது, சுங்குவார் சத்திரம். அங்கேயும் நான் 2 நாள் முன்னாடி அங்கதான் போயிட்டு வந்தேன். அங்கேயும் இதே மாதிரிதான் ஏகப்பட்ட சிப்காட்டு, அவ்வளோ தொழிற்சாலைகள், கிட்டத்தட்ட 2000 தொழிற்சாலைகள் கிட்ட அங்க இருக்கு. ஆனா அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வேலை கூட கொடுக்கல. 1000 பேர் அந்த சுங்குவார் சத்திரத்துல இருக்காங்கன்னா 2000 பேர் வெளியூர்ல இருந்து, வெளி மாநிலத்துல இருந்து வந்தவங்க தான் அங்க வேலை செய்யறாங்க.
தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் பாமக சௌமியா சௌமியா அன்புமணி பேசுகிறார்.
அப்ப என்ன, அந்த நிலத்தை கொடுத்தாங்கல்ல 40 வருஷத்துக்கு முன்னாடி தொழிற்பேட்டை உருவாக்குறதுக்காக தாங்க விவசாயம் பயிர் செய்து கொண்டிருந்த நிலத்தை மனசு வந்து வெறும் 100 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் கவர்மெண்ட்டுக்கு எது கொடுத்தாங்க அந்த விவசாயிங்க? அவங்க பசங்க அங்க வேலை செய்யணும் தானே. கடைசியில அந்த பசங்க யாருக்குமே வேலை கொடுக்கல. வெளி மாநிலத்துல இருந்து, வட மாநிலத்துல இருந்து வரக்கூடிய பசங்களுக்கு வேலை கொடுத்துட்டு நம்ம பசங்களுக்கு வேலையே கொடுக்காம அவங்கள குடிகாரர்களாக்குனது தான் இந்த அரசாங்கம் பண்ண ஒரே விஷயம்.
கும்மிடிப்பூண்டி
அதான் பண்ணிட்டாங்க. அவங்க யாருக்குமே வேலை இல்லை.
கும்மிடிப்பூண்டி தொகுதியில்.
என்ன பண்றாங்க? ஒரே அப்ப இந்த இடத்த கொடுத்துட்டு அந்த மக்கள் எங்க போயிருப்பாங்க? ஒரே நாள் ஒரே இரவே கார்ல ஒரு பஸ்ல அந்த மக்களை குழந்தை குட்டிங்களோட மூட்டை முடிச்சோட பஸ்ல ஏத்தி கொண்டு போய் அவங்க ஊர்ல இருந்து ஏதோ ஒரு ஊர்ல விட்டுட்டாங்க. அப்ப உங்க ஊர்ல நீங்க வாழ்ந்த வீடு, நீங்க பிறந்த வீடு, நீங்க கும்பிட்ட சாமி, நீங்க குளிச்ச குளம், நீங்க குடிச்ச தண்ணி எல்லாத்தையும், கிணத்து தண்ணி எல்லாத்தையும் ஒரே நாள்ல மறக்கடிச்சிட்டு உங்களை கொண்டு போய் வேரோட புடுங்கி வேற ஊர்ல போட்டாங்க. அப்படிதான் அந்த ஊர்ல நடந்தது. நெய்வேலின்ற ஊர்ல நிலக்கரி சுரங்கம் அமைக்கணும்னு 45,000 ஏக்கர், 50,000 ஏக்கர், 55,000 ஏக்கர்லாம் புடுங்கிட்டாங்க. அந்த மக்களுக்கு பாவம் இன்னி வரைக்கும் வெளியூர்ல கொண்டு போய் போட்டாங்களே, பட்டா கூட கொடுக்கல. அது தெரியுமா உங்களுக்கு? நான் கொஞ்சம் மேல போய் இருக்கிறேன்.
ம் பாப்பா.
அந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்காக அந்த மக்கள் கிட்ட இருந்து புடுங்கின 45,000 ஏக்கர் நிலத்துல இருந்து நெய்வேலி சுரங்கத்துல வேலையே அவங்களுக்கு கொடுக்கல. அங்க அவங்க நம்ம மக்கள் நெய்வேலி மக்களுக்கு அவர்கள் கொடுத்த வேலை என்ன தெரியுமா? தரப்பு எடுக்கிறது, துடைக்கிறது, சுத்தம் பண்றது, இந்த வேலை தான். உள்ள அந்த பில்டிங்குள்ளேயே அவங்க போகவே முடியாது. ஏன்னா அதுக்குள்ள முழுக்க முழுக்க வெளி மாநிலத்திலிருந்து வட மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவங்க வேலை செய்யறாங்க. தமிழ் மக்களுக்கோ நெய்வேலி மக்களுக்கோ அந்த நிலத்தை அந்த நிலக்கரி சுரங்கத்திற்கு கொடுத்த மக்களுக்கு கொடுக்கவே இல்லை. அதான் பண்ணிருக்காங்க. அவங்கள கொண்டு போய் ஒரே நைட்ல வெளியூர்ல போய் போட்டாங்க. அந்த அங்க போய் வாடுற இடத்துக்கு பட்டா கூட இல்லை அவங்களுக்கு. இதுதான் உண்மையான நிலைமை. அதனால இந்த அறிவுசார் சிட்டின்னு சொல்றாங்களே, இன்டெலெக்சுவல் சிட்டி, அதெல்லாம் வரவே வராது. வந்தாலும் நம்ம மக்களுக்கு அவங்க நல்லது செய்ய போறதில்ல. நம்ம நினைச்சிட்டு இருப்போம், ஐயோ இந்த இடத்துல வந்தா நம்ம பசங்க வேலை செய்யும்னு. வேலையெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. இதே வேலை இல்லாம அவங்கள வச்சிருப்பாங்க. என்ன அதிகமா கொடுப்பாங்க தெரியுமா? சாராயம் தான் கொடுப்பாங்க. சாராயம் தான் கொடுப்பாங்க. வேற என்ன நல்லதுமே அவர்களுக்கு அவங்க செய்ய போறதில்ல. வேலை நீங்க கேட்டது வேலை, ஆனா வேலை கொடுக்க போறது இல்ல. கடை ஒயின் ஷாப் எல்லாம் திறந்து திறந்து விட்டு இந்த பசங்களையும் வீட்டுல இருக்கிற ஆண் மக்களையும் குடிகாரர்களாக ஆக்குவதுதான் இவர்கள் ஒரே நோக்கம். வேற எந்த நோக்கமுமே கிடையாது. கும்மிடிப்பூண்டி இருக்குது. இங்க தமிழ்நாடு மேப்ல பாத்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி மேல இருக்கும். கும்மிடிப்பூண்டி தான் ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் கீழே அப்படியே எல்லா ஊரும் வந்து கடைசியா கன்னியாகுமரியில முடியும். கும்மிடிப்பூண்டி நம்ம நினைச்சுப்போம், ஐயோ தமிழ்நாடு மேப்ல கும்மிடிப்பூண்டி முதல்ல இருக்குது, முதல் மாவட்டம், அதாவது திருவள்ளூர் தான் முதல் மாவட்டம் அப்படின்னு நம்ம சந்தோஷமா இருப்போம். ஆனா அது முதல் மாவட்டம் படிப்புல கிடையாது, வேலை வாய்ப்புல கிடையாது, சந்தோஷத்துல கிடையாது. நீங்க ஒரு ஒரு ஊரோட சந்தோஷத்தை, ஒரு ஊரோட வளர்ச்சி எப்படி பார்க்கணும்னா அந்த ஊர்ல மக்கள்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, அந்த மக்கள்லாம் நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வேலை இருக்கா, தன்மானமா வாழக்கூடிய அளவுக்கு அவங்க கையில பணம் இருக்கா, அது இருக்குதான்னு அங்க பார்ப்பாங்க. ஒரு சிரிப்பு இருக்கா அதை பார்ப்பாங்க. ஆனா இங்க அதெல்லாம் கிடையாது. இந்த ஊர்ல கும்மிடிப்பூண்டி எதுல தெரியுமா முதல்ல நிக்குது? சாராயத்துலதான் முதல்ல நிக்குது. மது வணிகம், கஞ்சா வணிகம், அதுலதான் இது முதல்ல நிக்குது. ஏன் தெரியுமா? நீங்க சென்னை இருக்குது, சென்னையை விட அடுத்த பெரிய மாவட்டம் தான். சென்னையில வந்து ஒரு 50 லட்சம், 40ல இருந்து 50 லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க. அது 2011 கணக்கு எடுத்தாங்க. அப்ப சொல்றாங்க 45ல இருந்து 50 லட்சம் மக்கள் சென்னையில இருக்காங்க. இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல 36 லட்சம் டு 40 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா சாராய கடை எவ்வளவு இருக்கு?
சென்னை 200 தான், 250 இருக்குன்னா இங்க 350 இருக்கும். 350, அதாவது அங்க 50 லட்சம் பேருக்கு 250 கடை, இங்க 35 லட்சம் பேருக்கு 350 கடை திறந்து வச்சிருக்காங்க. எதுக்கு திறந்து வச்சிருக்காங்க? ஏன் இவ்வளவு சாராய கடை திறந்து வச்சிருக்கிறாங்க? அது இந்த பொங்கலுக்கு எவ்வளவு குடிச்சிருக்காங்க தெரியுமா? திருவள்ளூர் மாவட்டத்துல இந்த பொங்கலுக்கு எவ்வளவு குடிச்சிருப்பாங்க? நீங்க சும்மா உட்காந்து சும்மா சொல்லுங்களேன். 1 ரூபாய், 10 ரூபாய், 3000 ரூபாய். ஒரு ஒரு வீட்டுல இருந்து 3000 ரூபாய் போயா? ரேஷன் கார்டுல அந்த 3000 ரூபாய், அந்த 3000 ரூபாய் கண்டிப்பா டாஸ்மாக் தானே போச்சு. பொங்கல் பரிசாக உங்களுக்கு கிடைத்த அந்த 3000 ரூபாய் மறுபடியும் பொங்கலுக்கு டாஸ்மாக்குக்கே போய்விட்டது. கரெக்டா நான் சொல்றது? அதான் நடந்தது. 3000 ரூபாய் அங்கதான் போச்சு, வந்துச்சு, கையில பாத்தீங்க, அதுக்கப்புறம் அது கையில கிடையாது, அங்க போயிடுச்சு. எவ்வளவு ரூபாய் குடிச்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்துல மட்டும் 78 கோடி ரூபாய் குடிச்சிருக்காங்க. 78 கோடி இந்த மாவட்டத்துல மட்டுமா? ஒரு ஒரு ஊர்லயும் பாத்தீங்கன்னா 10 கோடி, 11 கோடி, 12 கோடின்னு குடிச்சாங்க இந்த 4 நாள்ல. இந்த பொங்கலுக்கு மட்டும் 78 கோடி திருவள்ளூர் மாவட்டத்துல குடிச்சிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நெடுஞ்சாலை பக்கத்துல அந்த கடையெல்லாம் மூடியாச்சு, அது தெரியும்ல. அதையும் நெடுஞ்சாலை பக்கத்துல சாராய கடைகள் இருந்தால் அதிகமாக சாலை விபத்துகள், ஏன்னா குடிச்சிட்டு வண்டி ஓட்டி எத்தனையோ பேர் செத்து போயிடுவாங்க, எத்தனையோ குடும்பம் நடுத்தருக்கு வந்துடும். அவன் உயிர் போயிடுச்சுன்னா அவன் மட்டுமா அந்த உயிர் மட்டுமா போகுது? அவனை சுத்தி அவன் பொண்டாட்டி, அவங்க அப்பா அம்மா, அவன் குழந்தைங்க, அந்த குடும்பமே நடுத்தருக்கு வந்தது இல்ல. அந்த மாதிரி எத்தனையோ சாராய விபத்துகளை தடுக்க வேண்டும் என்பதற்காக டெல்லி வரைக்கும் கேஸ் போட்டது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதை போட்டு கிட்டத்தட்ட நெடுஞ்சாலை, நேஷனல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலை, இந்தியா முழுக்க தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய சாராய கடைங்க ஒரு 3500 சாராய கடைகளை மூடினாங்க. 8000 கடைகளா, 8000 கடைகளை மூடினாங்க அவங்க. ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்தாங்க, நீங்க தேசிய நெடுஞ்சாலையில தானே உங்களால மூட முடியும், தமிழ்நாட்டுல நாங்க தர கடையெல்லாம் திறந்து விட்டுறலாம்னு சொல்லிட்டு சந்துக்கு சந்து கடை திறந்துட்டோம். சந்து கடை உங்க தெருல கடை இருக்கா? யார் தெருவுல கடை இல்ல சொல்லுங்க? எல்லா தெருவுலயும் கடை இருக்கு. ஆனா உங்க தெருவுக்குலாம் பஸ் வருதா? பஸ் வரல. ஆனா சந்து கடை, சாராய கடை எல்லாம் இருக்கா? ஒரே ஒரு பஸ் தானே கேட்கணும், குடுக்குறாங்களா? ஒரு மினி பஸ். அப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா என்ன பிரம்மாண்டம், இலவச பஸ், மகளிர் உரிமைக்காக நாங்க பேருந்து விட்டுருக்குறோம். என்ன அது? நீங்க மகளிர் உரிமைக்காக பேருந்து விட்டா எல்லாரும் மகளிர், நம்ம மகளிர் தானம்மா? கும்மிடிப்பூண்டி மகளிர் மட்டும் மகளிர் இல்லையா? எங்க ஊருக்கு ஏன் பஸ் விடல? எங்க ஊருக்கு இலவசமா பேருந்து நீங்கள் அனுப்பவே இல்லை. ஒரு மினி பஸ்ஸாவது விட்டுருக்கலாம். ஒரு மினி பஸ் அனுப்புங்க, எங்க கிராமத்துக்கு ஒரு மினி பஸ் கொடுங்க. அந்த பஸ் பேருந்துல நாங்க மகளிர்லாம் நாங்க இலவசமாக பயணம் செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனா ஏன் கொடுக்க மாட்டீங்க? பஸ் திறக்கல, சாராய கடை திறந்து வச்சுட்டாங்க. இதுதான் அவங்க பண்ண ஒரே விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா கஞ்சா. அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம எந்த மாவட்டத்துக்கு எந்த மாநிலத்துக்கு பக்கத்துல இருக்கிறோம்? ஆந்திரா. நீங்களும் சொல்லுங்க, சொல்லக்கூடாது. ஆனா என்னுடைய என் அக்கா தங்கச்சி தான் சொல்லணும். எந்த மாநிலத்துக்கு பக்கத்துல இருக்கணும் சொல்லுங்க. ஆந்திரா. அவங்க சொல்லு, இவங்க என்னமோ கொஸ்டின் ஆன்சர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்களை தான் கேட்கறேன், நீங்க சொல்லுங்க. ஆந்திரா பக்கத்துல இருக்கோம். 2 ஸ்டாப் தள்ளினா ஆந்திராவா? அவ்வளவுதான். ஒரு 30 கிலோமீட்டர்ல ஆந்திரா இருக்குது. அங்க இருந்து அவங்க அந்த பகுதியில எல்லாம் என்னன்னா மதுவோ கஞ்சாவோ நல்லா விற்க முடியாது. அதனால என்ன பண்றாங்க, அங்க ஸ்ரீ சிட்டின்னு ஒரு இடம் இருக்கு. இங்க இருந்து 30 கிலோமீட்டர் தான். அந்த ஸ்ரீ சிட்டியில அங்க நிறைய தொழிற்சாலைகள் இருக்கிறது, பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இருக்கிறது. அங்க எல்லாம் வேலை செய்யறாங்க. ஆனா ஆந்திர அரசாங்கம் என்ன செய்யறாங்கன்னா ஒரு சட்டம் போட்டாங்க, 75% பேர் உள்ளூர்ல இருக்கவங்களுக்கு தான் வேலை கொடுக்கணும் அப்படின்னு. அந்த பகுதியில அந்த ஸ்ரீ சிட்டி இருக்குன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்க இளைஞர்களுக்கும் படித்த இளம்பெண்களுக்கும் எல்லாருக்கும் வேலை. அப்படி அவங்களுக்கு அந்த படிப்பு இல்லைன்னா ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து ஸ்ரீ சிட்டில எல்லா கம்பெனிலயும் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. எதுக்கு? 75% பேர் அந்த ஊர் மக்கள் தான். அந்த ஆந்திராவில் ஸ்ரீ சிட்டி என்ற இடத்துல இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. ஆனா அந்த மாதிரி அங்க வேலை செய்துவிட்டு அங்க மதுவோ கஞ்சாவோ கிடையாதுன்றதுனால எல்லாம் சனி ஞாயிறு இங்கதான் வராங்க. வராங்களா இல்லையா? எல்லாம் இங்க வந்து எத்தனையோ பேர் இப்ப கூட நிறைய அது கஞ்சா குற்றங்கள்னா அதிகம் இந்த மாவட்டம் தான், திருவள்ளூர் மாவட்டம் தான். கஞ்சாவால ஏற்படும் குற்றங்கள் 2. ஒண்ணு கொலை கொள்ளை, இன்னொன்னு பெண்கள் மீதான குற்றங்கள். இப்போ திருத்தணி டிசம்பர் 26ன்னு நினைக்கிறேன். திருத்தணியில ஒரு 4 பசங்க 5 பசங்க ஒரு பையனை அறிவாளால கஞ்சா போதையில வெட்டுறாங்க. அதை வீடியோ எடுத்து போடுறாங்க. எவ்வளோ அந்த பசங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அவன் கஞ்சா போட்டப்புறம் அந்தவனுக்கு என்ன பண்றோம் ஏது பண்றோம் தப்பா ரைட்டா எதுவுமே தெரியல. போலீஸ் வந்து பிடிக்குமா தண்டனை கிடைக்குமா எதுவுமே தெரியாம ஒரே பையனை 4 பேர் அறிவாளால வெட்டுறாங்க. என்ன கொடுமை. அது இல்லாம திருத்தணி அன்னைக்கே ரயில் நிலையத்துல ஒரு புடவை வியாபாரி அவரை வந்து ட்ரெயின் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அடிக்கிறாங்க 4 பசங்க. அதே போல அது அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா ஊர் பக்கமா போய் குடிச்சிட்டு கஞ்சாவை போட்டுட்டு என்ன பண்றோம்னு தெரியாம வீட்டுல இருக்க லைட்டு, அந்த ரோடு இருக்கு இல்லையா, வீடு வீடு குடியிருப்பு பகுதியில இருக்கிற லைட்டு, தண்ணி டேங்க் எல்லாத்தையும் போட்டு அடிச்சு உடைக்கிறாங்க. தட்டி கேட்ட பெரியவங்களை எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. என்னது இது? அப்புறம் வண்டியை எடுத்து வேகமா ஓட்டின்னு போறாங்க. யார் மேல ஏத்திட்டு அந்த குழந்தைங்க விளையாடுது, அந்த குழந்தைங்களை ஏத்திட்டா என்ன வருதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க அந்த ஊர்க்காரங்க. அவங்களெல்லாம் போட்டு அடிக்க வேண்டியது. அதாவது கஞ்சா சாப்பிட்டா என்ன நடக்குதுன்னே தெரியாது. 60,000 கிலோ 70,000 கிலோ கஞ்சா இந்த நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல மட்டும் சுத்துது 70,000 கிலோ. அதுல வந்து ஒரு 1000 கிலோ தான் பிடிக்கிறாங்க காவல்துறை. 1000 கிலோ பிடிச்ச ஒரு 300 பேர் ஒரு சமயம் அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்கள உடனே விடுதலையும் பண்ணிடுறாங்க. அதாவது 70,000 கிலோ கஞ்சா எங்க அதை புடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல. ஆனா 1000 கிலோ கஞ்சா தான் போலீஸ் பிடிக்கிறாங்க. ஆனா அப்போ எல்லாருக்கும் தெரியும் கஞ்சா எங்க கிடைக்குது, யார் விற்கிறாங்க, யாருடைய உதவியுடன் விற்கிறாங்க என்ற எல்லா விஷயமும் காவல்துறைக்கும் தெரியும், இந்த பகுதியில் இருக்க எல்லா பெரிய தலைகளுக்கும் தெரியும். ஆனா யாருமே எதுவுமே கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா அவ்வளவு காசு புழக்கம், அவ்வளவு காசு கஞ்சாலையும் குடியிலையும் ஒயின் ஷாப்லயும் அததான் அவங்க ஞாபகம் வச்சிருக்காங்களே தவிர இதை பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை. இதனால ஏற்படும் பெண்களுக்கான குற்றங்கள் பத்தி தெரியுமா உங்களுக்கு? பெண்களுக்கு என்ன குற்றம் நடக்குது? நீங்க ஆரம்பாக்கம் பாத்தீங்களா? ஆரம்பாக்கத்துல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? ஆரம்பாக்கம் என்ற பகுதியிலிருந்து ஒரே ஒரு சின்ன குழந்தை, 9 வயசு பெண் குழந்தை படிக்க காலேஜ் தெரியுமா? அந்த விஷயம் தெரியுமா நிறைய பேருக்கு? எல்லாருக்கும் தெரியும். 9 வயது படிக்கிற குழந்தை, அவங்க அப்பா அம்மா என்ன வேலை செய்யறாங்க? அவங்க ரயில் நிலையத்துல ரயில்ல ஒரு கூடையில பழங்களும் சிற்றுண்டிகளும் ஏதோ சாப்பிடறதுக்கு விற்கிறவங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு அந்த குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க அவங்க. அவங்களுடைய குழந்தை, பெண் குழந்தை படிச்சுட்டு அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்குது. சாயங்காலமா ஸ்கூலை முடிச்சுட்டு ஸ்கூல் பேக்கை தூக்கிட்டு அந்த குழந்தை பாட்டி வீட்டுக்கு போயிருக்குது. யாரோ ஒரு ஆள் அப்படியே அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் அதை அப்படியே நாசம் பண்ணி, பாவம் அந்த சின்ன குழந்தை, 9 வயசு குழந்தை, அதை எவ்வளவு துடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு ரத்த கரையோட உடம்பெல்லாம் கீறலோட வெளியில வந்துருக்குது. வந்துட்டு இன்னொரு குழந்தை அந்த வழியா போதும், அந்த குழந்தைய பார்த்து சொல்லுதான், ஏய் அங்க போகாத, அங்க போனா ஒரு ஆள் இருக்கான், அவன் பேட் டச் பண்றான்னு சொல்லி இருக்குது குழந்தை. அந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அந்த குழந்தை வீட்டுல போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்ன உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. முதல்ல போலீஸ்ல எப்பயுமே தயங்குவாங்க, இது உண்மையா பொய்யா என்னன்னு. அவங்க கம்ப்ளைண்ட்டை எடுக்கல. அப்புறம் அந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்றாங்க. பதிவு பண்ணிட்டு 10 நாள் ஆச்சு, ஒரு நடவடிக்கையும் இல்லை. 10 நாள் ஆச்சு. அந்த குழந்தை அவ்வளோ பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி 10 நாளாகியும் எந்த நடவடிக்கையுமே அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல எடுக்கல. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு மருத்துவர் அன்புமணி அவர்கள் என்ன பண்றாங்க, விழுப்புரத்துல ஒரு போராட்டத்துல இருக்கிறார். மிகப்பெரிய போராட்டம் விழுப்புரத்துல நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பிரகாஷ் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் அந்த சமயம் ரவியண்ணன் இருந்தாரு, அதுக்கப்புறம் ஸ்ரீனிவாசன் ஒரு பையன், இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஸ்ரீனிவாசன், இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் போன் பண்ணி சொல்றாங்க. அவங்க பொருளாளர் நம்மளுடைய கவிஞர் திலகபாமா அவங்களும் வர்றாங்க. வந்து எல்லாரும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிறாங்க. நீங்க நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நாங்க இந்த போலீஸ் ஸ்டேஷன் விட்டு நவர மாட்டோம், அங்கேயே உட்காந்துடுறாங்க. போலீஸ் என்ன பண்ணுது, இவ்வளவு பேர் இங்க உட்காந்துட்டாங்களே, இது வெள்ளை யாரா பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க, போலீஸ் குறுக்கெல்லாம் நிறுத்தி விட்டாங்க இல்லையா? அதான் நடக்குது. இருந்தாலும் நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க யாரும் போக மாட்டோம், எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயே உட்காந்துடுறாங்க. அப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கே 3 மொழியில அந்த வாழை பத்திய விவரங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல வெளியிடுறாங்க. ஹிந்தியில, தெலுங்குல, தமிழ்ல. அந்த குழந்தை சொல்லியிருக்கு பாரு அடையாளம், எந்த எந்த இந்த கஞ்சா போதையில எந்த ஆசாமி வந்து அதை தனக்கு இந்த கொடுமையை செஞ்சானோ அந்த குழந்தை எல்லாத்தையும் சொல்லியிருக்கு. அவனுக்கு பல்லு இல்லை, இந்த கையில மச்சம் இருக்கும், அந்த கையில வந்து பச்சை குத்தி இருப்பாப்லன்னு எல்லாத்தையும் சொல்லுது. அதையெல்லாம் எழுதி 3 மொழியில அதை வந்து நோட்டீஸ் போட்டு கொடுக்குறாங்க. அதே சமயம் 9 டீம், 9 போலீஸ் பிரிவு போட்டு 3 நாள்ல கண்டுபிடிக்கிறாங்க. 10 நாள கண்டுபிடிக்கவே இல்லை. அவனை 3 நாள்ல ஒரே நாள் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அத்தனை சகோதர சகோதரிகளும் போய் உக்காந்து இந்த விஷயத்த வெளியில கொண்டு வராங்க. 3 நாள்ல அவங்க கொடுத்த அழுத்தத்தினால அந்த போலீஸ் ஸ்டேஷன்லயும் ஒரு காவல்துறை இணை அதிகாரி ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களும் வந்து மிகப்பெரிய முயற்சி எடுத்து இந்த டீம் எல்லாம் போட்டு கண்டுபிடிச்சு அவனை 3 நாள்ல கொண்டு வராங்க. அந்த பையன் எங்க இருந்தான்னு நினைக்கிறீங்க? பக்கத்துலதான் இருக்கிறான். 2 ஸ்டாப் தள்ளி போனா அவன் இருக்கிறான். எங்க இருக்கா? இதே பக்கத்துல இருக்கிற எல்லையோர மாநிலத்துல அவன் இருக்கிறான். அவனை புடிச்சிட்டு வராங்க. தடா கிராமத்துல இருந்து அவனை புடிச்சிட்டு வராங்க. புடிச்சிட்டு வந்து விரைவாக கேஸை நடத்தி அவனுக்கு தண்டனையும் கொடுத்துடுறாங்க. இதான் நடக்குது. அதாவது இதெல்லாம் எப்படி தடுக்கலாம், இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு. இப்ப பாத்தீங்கன்னா நேத்து பாருங்க, சென்னையில தரமணியில பிழைக்க வந்த ஒரு குடும்பம், சின்ன பையன், அவன் காவலாளி, அவன் பொண்டாட்டிய போய் 10 பேர் 4-5 பேர் போய் பாலியல் வன்கொடுமை சீண்டி இருக்காங்க. அவன் சண்டை போட்டிருக்கான். அவனையும் கொன்னுட்டு 2 வயசு குழந்தையும் கொன்னுட்டு அந்த பொண்ணையும் இழுத்து போய் சீரழிச்சு அதையும் கொன்னுட்டாங்க, தூக்கி போட்டாங்க. இது மாதிரி தினம் கேஸ். இது மட்டும் இல்லாம உங்களுக்கே தெரியும், கோயம்புத்தூர்ல தனியா நடந்து போனா அந்த பொண்ணை 4 பேர் பாலியல் வன்கொடுமை செய்யறது, இல்ல காதலிக்க மறுத்துட்டாங்கன்னா அந்த பொண்ணு கொண்டு போய் கொலை பண்றது. என்னது இது? அப்ப கஞ்சா போதையில என்ன பண்ற அப்படின்ற ஒரு எல்லையே கிடையாதா இந்த பசங்களுக்கு? ஒரே ஒருத்தர், அதுவும் கும்பலாதான், ஒருத்தர் 2 பேர் இல்ல, 4-5 பேர் போய் ஒரு பொண்ணு கடத்திட்டு போய் கொல்றாங்க. அந்த பொண்ணை கடத்திட்டு போய் அதை சித்திரவதை பண்ணி அதை சாவடிக்கிறாங்க. அப்ப அந்த ஒரு பசங்களுக்கு கூட மனசாட்சி, யாரோ ஒருத்தராவது தப்பு இது பண்ணக்கூடாதுன்னு யாருக்குமே தோணல. இதற்கு காரணம் குடி, கஞ்சா, இந்த போதை. இது எதுவுமே அவங்களுக்கு தெரியல. இந்த இவ்வளவு பெரிய கொடுமைகள் நடத்துறாங்க. இதை எப்படி நிறுத்தலாம்?
எப்படி நிறுத்தலாம்னா, உங்க அண்ணன் அன்புமணி சொல்றாரு, நான் அவர் நினைச்சாருன்னா ஒரே நாள் இந்த ஒயின் ஷாப்பையும் மூடிடலாம், ஒரே நாள்ல இந்த போதை, கஞ்சா, அப்படின்னு இந்த மாதிரி மெத்து எல்லா மாத்திரையும் தமிழ்நாட்டை விட்டு கண்டிப்பாக ஒழித்து விடுவேன்னு உங்க அண்ணன் அன்புமணி மட்டும் தான் அப்பொழுது சொல்லிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக அதை அவரால் செய்யவும் முடியும். அதே சமயம் இந்த மாதிரி தவறு செய்யற மிருகங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். கொடுக்கணுமா இல்லையா? இந்த குட்டி குழந்தைங்களை சும்மா 9 வயசு 6 வயசு குழந்தைங்களெல்லாம் கொடுமை பண்றவங்க எல்லாம் சும்மா விடலாமா? அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். அதுக்குதான் அந்த காலத்திலேயே ஒரு சிறப்பு நீதிமன்றங்கள் வேணும்னு சொன்னாங்களாம். நம்முடைய முன்னாள் முதல்வர், அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு திட்டம்.